தற்போதைய அண்மைச் செய்தி, புதிய வருமான வரி கொள்கை மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற மக்களவையில் புதிய வருமான வரி மசோதாவை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். புதிய வருமான வரி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்திருக்கிறார். பழைய வருமான வரி மசோதாவுக்கு பதிலாக புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்து பேசி வருகிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். புதிய வருமான வரி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்திருக்கிறார். மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman மக்களவையில் புதிய வருமான வரி மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். வருமான வரி சட்டத்தை எளிதாக்கும் வரையில் இந்த புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இந்த புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்திருக்கிறார். புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய வருமான வரி மசோதாவை நிலைக்குழுவுக்கு அனுப்ப மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பரிந்துரை செய்திருக்கிறார். புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மத்திய நிலைக்குழுக்கு இந்த மசோதாவை அனுப்ப மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பரிந்துரை செய்திருக்கிறார். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். பழைய வருமான வரி மசோதாவுக்கு பதிலாக புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இன்று தற்போது புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். புதிய வருமான வரி மசோதாவை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, என்னென்ன திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய முதல் அமர்வின் இறுதி நாளான இன்றைய தினம் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட மக்களவையினுடைய அவை நடவடிக்கைகள் 2 மணிக்கு கூடியதுமே சபாநாயகர் ஓம் பிர்லா துறை சார்ந்த அமைச்சகங்கள் தாக்கல் செய்யப்படக்கூடிய மசோதாக்களுடைய பட்டியல் எண்களை பட்டியலிட, அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்களும் டேபிள் என்று சொல்வார்கள், அந்த மசோதாக்களை தாக்கல் செய்தார்கள். இதுல 2 முக்கியமான மசோதாக்கள் என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. ஒன்று, புதிய வருமான வரி மசோதாவை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் செய்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு அதனுடைய குழு அறிக்கை என்பதை அக்குழுவினுடைய தலைவரும் மக்களவையினுடைய மூத்த உறுப்பினருமான ஜெகதாம்பிகா பால் இன்று தாக்கல் செய்திருக்கிறார். இந்த 2 மசோதாவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க முடிகிறது. இதுல முதலாவதாக பார்க்கக்கூடியது புதிய வருமான வரி மசோதா. இந்த புதிய வருமான வரி மசோதாவுல என்ன மாற்றங்கள் இருக்க போகிறது என்றால் எந்த மாற்றங்களுமே இல்லை. ஆனால் 60 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அந்த சட்டம், புதிய வருமான வரி சட்டத்துல அடிப்படையை புரிந்து கொள்வதில் சில கடுமையான விதிமுறைகள் இருக்கிறது. ஏனென்றால் 60 ஆண்டுகளாக இந்த புதிய வருமான வரியில ஒவ்வொரு சட்ட திருத்தங்களையுமே மத்திய அரசுகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது இடைப்பட்ட இடைகள்ல இந்த வருமான வரி மசோதாக்கள்ல இது போன்ற மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பதால் இந்த வருமான வரி கணக்கை மேற்கொள்ளக்கூடிய தணிக்கையாளர்களாக இருக்கட்டும், இல்ல அதனை சார்ந்து இருக்கக்கூடியவராக இருக்கட்டும், இந்த சட்டங்களை புரிந்து கொள்வதில் ஒரு சிக்கல்கள் இருக்கிறது. எனவே அந்த சிக்கல்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு ஒப்புதல்கள் பெறப்பட்டு சட்டமாக இயற்ற வேண்டும் என்பதுதான் மத்திய நிதி அமைச்சகத்தினுடைய முடிவாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிப்ரவரி 1ஆம் தேதி நாடாளுமன்றத்துடைய மக்களவையில மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பட்ஜெட்டை தாக்கல் செய்த போது கூட இறுதியான உரையில புதிய வருமான வரி மசோதா இன்னும் சில வாரங்கள் தாக்கல் செய்யப்படக்கூடும் என்ற அறிவிப்பை எல்லாம் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட உடனே மீண்டும் சபாநாயகருடைய அனுமதியுடன் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman எழுந்து இந்த மசோதாவை நாடாளுமன்றத்துடைய நிலைக்குழுவுக்கு அனுப்ப நிதியமைச்சராக நான் பரிந்துரை செய்கிறேன். அதே நேரத்துல நிலைக்குழுவுக்கு செல்லக்கூடிய பட்சத்தில் அடுத்த நாடாளுமன்ற குழு இந்த கூட்டம் என்பது தொடங்கும் போது அன்றைய தினம் முதல் தேதியில இது மீண்டும் அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான அந்த பரிந்துரைகளை வழங்குகிறேன் என்றெல்லாம் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்துடைய நிலைக்குழுவுக்கு புதிய வருமான வரி மசோதா செல்கிறது. அதே நேரத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவால் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா என்பதும் இன்று தாக்கல் செய்யப்பட்டதற்கு கடுமையான எதிர்ப்புகள் எதிர்க்கட்சிகளிடையே இருந்த போது கூட அந்த மசோதா என்பதை ஜெகதாம்பிகா பால் தாக்கல் செய்திருக்கிறார். எனவே முக்கியத்துவம் வாய்ந்த 2 மசோதாக்களை இன்று மத்திய அரசு நாடாளுமன்றத்துடைய மக்களவையில் தாக்கல் செய்திருக்கிறது. இதுல வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மற்றும் இன்று காலையில மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில பிற்பகல் 2 மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருந்த காரணமாக தற்போதுதான் இது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் வருமான வரி சட்ட புதிய மசோதா என்பது இன்று மக்களவையில் மட்டும் தாக்கல் செய்யப்பட்டது இந்த குறிப்பிடத்தக்க ஒன்று.
புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.